ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பத்தாம் பத்து எட்டாம் திருமொழி இரண்டாவது பாசுரம். இது மாதிரி கண்ணனை ஆட்சி உறுத்தி ஊடுதல், அந்த அதே மனசில் வச்சுக்கோங்க. சண்டை போட்டுருக்கான் அந்த பொண்ணு. இப்போ மேற்கொண்டு சொல்கிறான் அந்த பொண்ணு, துவராடை உடுத்து ஒரு செண்டு சிலுப்பி கவராக முடித்து கலிக்கச்சு கட்டி சுவரார் கதவின் புறமே வந்து நின்றீர் இவரார் கிதியன் கிதியன் கிதியன்னோ. துவராடை உடுத்து ஒரு செண்டு சிலுப்பி கவராக முடித்து கலிக்கச்சு கட்டி சுவரார் கதவின் புறமே வந்து நின்றீர் இவரார் கிதியன் கிதியன் கிதியன்னோ. துவராடை உடுத்து, கீழ்ப்பாட்டில் கலிங்கம் உடுத்துன்னு வந்தது. கலிங்கம் உடுத்துன்னா கருப்பு கலரில் இருக்கிற ட்ரெஸ்ஸுன்னு நம்ம சொன்னோம். இப்போ என்னாச்சுன்னு கேட்டால் இந்த பாட்டில் துவராடை அப்படின்னா சிவப்பு கலரில். என்னாச்சோ ஒருவேளை கண்ணன் வரும்பொழுதே துவராடையும் சுருட்டி கொண்டு வந்திருந்தான் போலும். இந்த பொண்ணு கருப்பு ட்ரெஸ்ஸில் ரியாக்ஷன் ஃபேவராக இல்லை, அதனால் சட்டுன்னு ட்ரெஸ்ஸை துவராடை மாற்றிவிட்டோம் அப்படின்லாம் கற்பனை பண்ணிக்கோங்க. துவராடை உடுத்து ஒரு செண்டு சிலிப்பி, ஒரு பூச்செண்டு வேறு கையில் இப்போ சொல்லி சுற்றின்னு இருக்கான் கண்ணை கையில் வச்சுட்டு இருக்க செண்டு சிலிப்பி கவராக முடித்து. கவராகன்னா இந்த த கூந்தலை ரெண்டு பிரிவாக, இரண்டு பிரி ரெண்டாக பிரிகை கவர். கவராக முடித்துன்னா அது ரெண்டு பின்னலை ரெண்டாக பிரித்து அவன் வந்து முடிச்சு போட்டுருக்கான். கற்பனை பண்ணிக்கோங்க. குழலை வாரி முடித்து என்றாயிற்று, சாதாரண அர்த்தம். கவராக முடித்துன்னா ஒரு ரெட்டை ஜடை போட்டுன்னு இருந்தானோ தெரியல. கவராக முடித்து களி கச்சு கட்டி, இடுப்பில் கச்சு மாதிரி கட்டி கச்சை மாதிரி கட்டின்னு இருக்கான். கச்சை எது கட்டிப்பான்? ஏதோ ஆற்றை கடப்பதற்கு முன்னால் அது கொஞ்சம் முழங்கால வரலையும் தூக்கிட்டு வசதியாக இருக்கிறதுக்கோசரம் விளையாடுறதுக்கெல்லாம் கட்டிப்பாள் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கச்சு, அதான் களி கச்சு கட்டி. அது என்ன பண்ணியிருக்கான் கண்ணை துவராடை உடுத்து ஒரு செண்டு சிலுப்பி கவராக முடித்து களி கச்சு கட்டி. களி கச்சு கட்டினா புரியுதா உங்களுக்கு? அப்படி பஞ்சகஜாங்க மாதிரி கட்டி கட்டுறது, இடுப்பு முழங்கால் வரலையும் போட்டு கச்சம் கட்டிக்கிறது விளையாடுற போது, அது மாதிரி கட்டிண்டாச்சு அந்த பையன். கட்டி களி கச்சு நீட்டி சுவரார் கதவின் புறமே, சுவரார் கதவின் புறமே, சுவரோடு சார்ந்த சார்ந்த கதவின் புறமாக நிற்கிறார். பின் கதவுக்கு பின்னாடி தன்னோட தா தெரிகிற மாதிரியும் தெரியாத மாதிரியும் ஒளிஞ்சின்னு இருக்காருன்னு கற்பனை பண்ணிக்குவோம்.
சு சுவரார் கதவின் புறமே வந்து நின்னீர், வந்து நிற்கின்றீர். இவரார், இப்படி நிற்கிற இவர் ஆர்கொல் அப்படின்னு அவன்கிட்டே கேட்குற கண்ணன் தெரியும். இவரார் இது என் இது என் இது என்னோ, இது என்ன இது என்ன அதிசயம். அதாவது தான் தாமதமாக வந்ததுக்காக அப்படி தன்னை கொஞ்சம் குறைச்சி காமிச்சிக்கிறானா கண்ணன் அப்படின்னு கற்பனை பண்ணிக்கிறான். கண் கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த பொண் அதெல்லாம் காமிச்சு அதெல்லாம் எடுத்து பேசுறது அதான் ஊடல் ஊடல். பாசுரம் படிக்கிறது கஷ்டம் இல்லை, படிக்கலாம்னு நினைக்கிறேன், அர்த்தமாயிருச்சு. துவராடை உடுத்து ஒரு செண்டு செலுப்பி கவராக முடித்து கலிக்கச்சு கட்டி சுவரார் கதவின் புறமே வந்து நின்னேன் இவரார் இது என் இது என் இது என்னோ. துவராடைனா சிவப்பு கலர் ட்ரெஸ்ஸுன்னு சொன்னேன். கலிங்கம்னா கலிங்கம் உடுத்துன்னா கருப்பு கலர் ட்ரெஸ்ஸுன்னு சொன்னேன். ஸோ ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.